ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது இந்த சிவம் கதையுடைய அத்தியாயம் 8. நம்ம 7 வரைக்கும் நடந்ததை ஒரு ரீகேப்பாக இதுக்கு முன்னத்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதை கேட்க மிஸ் பண்ணினவங்களுக்கு அதனுடைய லிங்கை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை கேட்டுட்டும் இந்த பாகம் 8க்கு வரலாம், அதாவது அத்தியாயம் 8க்கு வரலாம். சரி, இன்னத்த அத்தியாயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தினுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் தம்ப்நெயில்ல பார்க்குற ஒரு சிவன் பார்வதியினுடைய ஃபோட்டோ இருக்கு. இது எந்த ஸ்தலத்தோடதுன்னு கேட்க போகிறது இல்லை, ஏன்னா நானே ஸ்தலத்தை சொல்கிறேன். இது காளகஸ்தியில இருக்கிற சிவஸ்தலம். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த காளகஸ்தியில இருக்கிற சிவஸ்தலத்துல சிவனுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது தான். மறுபடியும் கேள்வியை ரிப்பீட் பண்றேன். காளகஸ்தியில இருக்கிற சிவஸ்தலத்துல சிவனுடைய பெயர் என்ன? சரி, இப்போ அத்தியாயத்துக்குள்ள போலாம். நான் லாஸ்ட் அத்தியாயத்துல முடிச்சப்போ ஒரு 4 திருடர்கள் அந்த கோவிலுக்குள்ள உள்ள நுழையறதா நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ இந்த கதை. இப்போ அந்த பட்டர் வைத்தி என்ன பண்றாருன்னா, அவருடைய ஹெல்ப்பர், அவருக்கு பேர் ரமணி, அவரும் அந்த கோவிலுடைய வாட்ச்மேன், அவர் பேர் வேணு, இவங்க 3 பேரும் பேசிட்டு கோவிலுடைய பிரதான வாசலுக்கு வராங்க. சரிப்பா, நீ ஜாக்கிரதையா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். வேணுவோட டெய்லி ரொட்டீன் என்ன அப்படின்னா, இந்த 8 மணிக்கு கோவில் இதை நடைய சாத்தினதுக்கு அப்புறமா வெளியில மெயின் பிரகாரத்துல, அதாவது சாரி வெளியில மெயின் கேட்டை அந்த கதவை மூடிட்டு அந்த கோவிலை சுத்தி ஒரு 2-3 தடவை ஒரு வலம் யாராவது திருடர்களோ இல்லை ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த கோவிலுடைய வாசல்லையே அவன் ஒரு கட்டிலும் ஒரு போர்வையும் வச்சுட்டு இருக்காரு, ஒரு தலகாணி போர்வை ஒரு அந்த கட்டில்ல. அந்த கட்டில் நான் சொல்றது எப்படின்னா, இந்த கயிறு போட்ட கயிற்று கட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு கட்டில். ஸோ அவர் போய் இந்த ஒரு 4 தடவை சுத்திட்டு வந்துட்டு அப்புறம் இந்த கட்டில படுத்து தூங்கிடுறது தான் அவருடைய ரொட்டீன். அந்த மாதிரி அவர் பண்றதுக்கு கோவிலுக்கு வெளியில 4 தடவை சுத்த ஆரம்பிக்கிறாரு. கோவிலுக்குள்ள ஒரு 4 திருடர்கள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அந்த கோவிலுடைய மதில் சுவரை ஒட்டினா மாதிரி இருக்கிற மரத்தை பிடிச்சிதான் 4 பேரும் உள்ள இறங்கியிருக்காங்க. சப்த கன்னியர்கள் இதுல சன்னதியில அது வந்து ஒரு குகை மாதிரி இருக்கு. இதெல்லாம் நான் ரீகேப்லையும் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதுலேயும் சொல்றேன். குகை மாதிரி இருக்கிற அந்த சப்த கன்னியர்கள் சன்னதிக்குள்ள பாரதியும் ராஜாவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ள இங்க நட சாத்தினது தெரியாது, கோவில மூடினது தெரியாது, அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ அப்ப திடீர்னு வந்து அம்மாஞ்சி அப்படின்னு கூப்பிடும் பொழுது, நான் உன்னை எத்தனை தடவை சொல்றேன் அம்மாஞ்சின்னு கூப்பிடாத, ராஜான்னு கூப்பிடு அப்படின்னும் பொழுது, அவ ஆணை மட்டும் இல்லை கூப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லும் பொழுது, நீ எந்த காலத்துல இருக்க, சும்மா பட்டிக்காட்டுத்தனமா பேசிகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி ஓகே மிஸ்டர் ராஜ்நாராயணன் அப்படின்னு அவ வந்து அவனோட ஃபுல் பேரை சொல்லும் பொழுது, அவளே அதை பேரையும் சொல்லிட்டு, பா எவ்வளோ பெரிய பேரு அப்படின்னும் பொழுது, அப்போ அவர் திரும்பிய அந்த ராஜநாராயணன் சொல்றான், இதுக்கு தான் நீ என்னை ராஜான்னு கூப்பிடுன்னு சொல்றேன்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கல்யாணத்தை எப்படியாவது இது மாதிரி எப்படி நடத்துறது, எப்படி இந்த தடையெல்லாம் உடச்சிட்டு வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது, திடீர்னு அவ பாரதி வந்து கேட்கிறா, ஆமா இப்ப மணி என்ன அப்படின்னு கேட்கிறா. அப்பதான் அவன் வந்து என்ன பண்றான், அங்க அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அகல் விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கு இல்லையா, அதுல அந்த அந்த வெளிச்சத்துல அவனுடைய வாட்சை வந்து பார்க்கும் பொழுது 8:20 அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. அப்போ இவ வந்து ஐயையோ 8:20 அப்படின்னு, என்னாச்சு ஏன் அப்படி இது மாதிரி சொல்ற அப்படின்னா, 8 மணிக்கு வந்து நட சாத்திருவா, கோவிலையே அடைச்சிருவா, 8 மணிக்கு நம்ம உள்ள மாட்டிண்டாச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவ பதறும் பொழுது, அப்போ அவன் சொல்றான், ரொம்ப நல்லதா போச்சு, நாளைக்கு ஊரே எல்லாம் வந்து கோவிலுக்குள்ள வரும்பொழுது நீ நானும் உள்ள இருக்கோம்னு தெரிஞ்சிடுத்துன்னா இவங்க வந்து இவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அப்பாடே ஒரு வழியா நம்மளோட ப்ராப்ளம் சால்வ்டபா அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது, இவ என்ன சொல்றான்னா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது பிரச்சனைனா நான் எப்பயோ இதுவா இருப்பேனே, அது இல்லை பிரச்சனை. இந்த சிவஸ்தலத்துல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நட சாத்தினதுக்கு அப்புறம் பைரவ மூர்த்தி தான் இந்த கோவிலை காவல் காக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு அப்படின்னு இவ பேசின்னு இருக்கும் பொழுதே, 4 பேர் அந்த மரத்தை பிடிச்சி உள்ள இறங்கினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க 4 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு வராங்க. இந்த இதை வந்து அங்க இருக்கிற அந்த லிங்கத்தை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி வந்து வெளியில எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பேசிக்கிட்டே 4 பேரும் வராங்க. அப்போ ஒருத்தன் சொல்றான், எனக்கு வந்து அவங்க 4 பேரோட பேரும் இதுல இருக்கு, பட் பேர் அவங்களோடது தெரியணுமா அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் நான் வந்து இன்னும் அவங்க பேர் யாரோட பேரும் சொல்லலை. ஸோ அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி கடம்பன் ஒருத்தன், பரஞ்சோதின்னு ஒருத்தர், அழகிரின்னு ஒரு ஆளு, ராஜரத்னம்னு ஒரு ஆள். ஸோ இவங்க 4 பேரும் தான் பேசிக்கிட்டே வராங்க. அப்போ அந்த கடம்பன்றவன் சொல்கிறான், நான் ஒன்று பண்ணுறேன், இந்த மரத்து பக்கத்தில் கயத்தை கட்டிக்கிட்டு நான் ரெடியாக நிற்கிறேன், நீங்கள் எல்லாருமா வந்துட்டு நீங்கள் எல்லாம் அந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு எல்லாரும் வரும்பொழுது நான் சிவன் லிங்கத்தை மாத்திரம் ஃபர்ஸ்ட் கயத்தை கட்டி நான் வெளியில எடுத்துறேன், அப்புறம் நீங்கள் ஒவ்வொருத்தரா மேலே ஏறிடலாம் அப்படின்னும் பொழுது, சரி அந்த மரம் உள் பக்கம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்கணும். Because அந்த மரத்தை ஏறி இந்த வெயிட்டு தாங்காமல் உடஞ்சிருச்சுனாலும் கஷ்டமாயிடும். ஸோ முதல்ல அந்த மரத்தை பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி 4 பேரும் போகும்பொழுது எதிர்க்க ஒரு பூனை எங்கே இருந்தோ ஒரு பூனை குறுக்க போகும்பொழுது அப்போ அந்த ராஜரத்னம் சொல்கிறான், ஐயோ இந்த பூனை என்ன குறுக்க போகுது, நமக்கு ஏதோ அபசகுனம் மாதிரி இருக்கே அப்படின்னும் பொழுது, உடலங்கா நீ என்ன இது நல்ல காரியத்துக்கா போற, நீ போறதே ஒரு கெட்ட காரியத்துக்கு, இதுக்கு என்ன சகுனம் பார்க்கறது வேற அப்படின்னு சொல்லி அந்த ராஜரத்னமும் பரஞ்சோதியும் பேசிக்கிட்டே இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே போறாங்க. திடீர்னு பார்த்தா எங்கே இருந்தோ ஒரு 10 நாய் அந்த சன்னதிக்குள்ள, that is கோவிலுக்குள்ள வருது. இவங்க பாரதியும் ராஜநாராயணனும் பேசிக்கிட்டே, பாரதி சொல்றா, எதுக்கும் வெளியில பாக்குறீங்களா, என்ன மாதிரி நடக்கிறதான்னு நம்ம எப்படி போலான்னு பார்க்கணும்னு சொல்லி அவங்க வெளியில வரும்பொழுது பார்த்தா அந்த 4 திருடர்களும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சுத்தி ஒரு 10 நாய் அவங்கள வந்து துரத்துறதையும் இவங்க 2 பேரும் பார்த்துட்டு விக்கிச்சு போய் அப்படியே நிக்கிறாங்க. என்னடா இது, இது எப்படி சாத்தியம்? கோவில் வந்து பூட்டி இருக்கு, அந்த கோவிலுக்குள்ள ஒரு 4 திருடர்கள் இறங்கி இருக்காங்க, அவங்கள துரத்திக்கிட்டு ஒரு 10 நாய் குறைச்சிக்கிட்டே வேற ஓடுது. இவங்க 2 பேருக்கும் கண்ணில் இருக்கிற மொழி ரெண்டும் பிதுங்கி வெளியவே விழற அளவுக்கு ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் அங்க நிக்கிறாங்க. இதோட இந்த அத்தியாயம் இங்க நிறைவடைகிறது. மிச்சம் இருக்கிற கதையை என்னால் எவ்வளோ சீக்கிரம் அட்லீஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் டேஸாவது உங்களுக்கு படித்து உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இந்த கதை இந்த மாதிரி மித்தாலஜி த்ரில்லர்ஸ் பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இந்த கதையை இதையும் விட இன்னும் நல்ல கதைகளை உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. ஸோ நாளன்னைக்கு, that is day after tomorrow, உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.